ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் காய்ஸ். உங்களோட ஃப்ரெண்டுங்க உங்கள் ரிலேட்டிவ்க்கு என்னோட வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணாலுமே எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே. இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சாரியோட ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. அதனால அந்த ப்ளவுஸ் நான் தூக்கி போட்டு புது ப்ளவுஸ் வாங்கலை. அதுக்காண்டி இந்த ப்ளவுஸ் நான் வேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கமல் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, உனக்கு சப்போர்ட் பண்ணுறது எல்லாமே தமிழ் மக்கள் ஜெயா, அப்புறம் எதுக்கு ஒடிசாவுக்கு வந்து நீ ஜெய் ஜெகநாத் நமஸ்கார் சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுறது எல்லாமே நீங்கள் தான், நான் எதுவும் சொல்லல. ஆனால் நான் ஒடிசாக்கு அதை சொல்லி தானே ஆகணும். ஏன்னா ஒடிசா பசங்களை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், இங்கே தான் நான் இருக்கிறேன், அவங்களுக்கு நான் சொல்லி தானே ஆகணும். நான் ஃபஸ்ட்டு நம்ம ஊருக்கு வணக்கம் சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் நான் ஒடிசாவை எழுப்பேனே. ஃபஸ்ட்டு நம்ம ஊருக்கு தான் நான் முக்கியத்துவம் நான் கொடுப்பேன். அது யாரும் நீங்கள் தப்பாக நினச்சிக்க வேண்டாம், நான் சொல்லி தான் ஆகணும் அதை. அப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் சொல்லியிருந்தீங்க, தப்பை உன் மேலே வச்சுக்கிட்டு நீ கமெண்ட் பண்ணுறவங்கள தப்பு சொல்லாத ஜெயா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது என்ன கமெண்ட் பார்த்தீங்கன்னா, இதுக்கு தான் உன்னோட வீடியோ பார்த்து பார்க்க நல்லாவே இல்லை, பார்த்து கண்ணு வலிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. அது வந்து நான் சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லிட்டேன் பாருக்கு. உங்களுக்கு வீடியோ பார்க்குறது கண்ணு வலிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்ணு வலிக்குதுன்னா நீங்கள் கண்ணாடி போட்டுக்கோங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்ல. அது வந்து அவங்களுக்கு தப்பாக, நான் சிரிச்சுக்கிட்டே சொன்னது உங்களுக்கு தப்பாக ஆயிடுச்சு பாருக்கு. அதனால எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, உன் மேலே தப்பு வச்சுக்கிட்டு கமெண்ட் பண்ணுறவங்கள நீ தப்பு சொல்லாத ஜெயான்னு சொல்லியிருந்தீங்க. ஓகே, அதுக்கப்புறம் நான் அந்த மாதிரி சொல்ல மாட்டேன், சொன்னதுக்கு வேண்டாம் நான் சாரி சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு டே vlog தான் பார்க்க போகிறோம். திங்கக்கிழமை அன்றைக்கி எனக்கு என்னென்ன வீட்டு வேலை பார்க்குறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இப்போ வந்து டைம் கரெக்டாக ஒரு 6 மணி போல், 6 இல்லை 6, ஆமாம் 6 மணி தான் நினைக்கிறேன். கரெக்டாக 6 மணி ஆகலைன்னு ஒரு 5 நிமிஷம் போல் இருக்குது. என்றைக்குமே மழை வரும் தான் நினைக்கிறேன். வானம் ஒரு மாதிரி மந்தாரமாக தான் இருக்குது. பார்த்தீங்களா புறா, அது யார் வீட்டு புறான்னு தெரியல, ஆனால் டெய்லி நம்ம வீட்டுக்கு வருது. மாமியார் அரிசி போட்டுட்டு இருக்காங்க. இந்த இடம் எல்லாமே நான் சாணி போட்டு மொழுகியாச்சு. இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை, வீட்டுக்குள்ளே எல்லாமே நான் சாணி போட்டு மொழுகி ஆகணுமே. பாப்பா உள்ளே தூங்கிட்டு இருக்கா. எல்லாமே சாணி போட்டு மொழுகி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வைக்கிற வேலை தான். இதுக்கப்புறம் சாணி போட்டு மொழுகி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம அடுப்பு பற்ற வைக்கிற வேலை தான். எல்லாத்தையுமே சாணி போட்டு முடிச்சு மொழுகி முடித்தோம். இன்னும் இந்த இடம் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு மொழுகணும். பாப்பா உள்ளே தூங்கிட்டு இருக்கா. பார்த்தீங்களா புறா கோழிலாம் எவ்வளோ அழகாக க்யூட்டாக சாப்பிடுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த புறா வந்து நம்ம வீட்டுல யார் வீட்டுக்குன்னு தெரியல, டெய்லி இந்த மாதிரி வரும் இங்கே சாப்பிட்றதுக்கு.
இதுக்கப்புறம் தான் டீ வைக்கணும். டீ வைக்கிறதுக்கு முன்னாடி ஸ்நாக்ஸ் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தாழை சாரி ஒடிசாவில் தாழைன்னு சொல்கிறேன் பாருங்க நான். இது பனம்பழம் இருக்குல்ல, அதில் கொஞ்சம் மாவு இது பண்ணி வச்சுருக்காங்க. இட்லி பண்ணுவாங்களா இல்லை இந்த மாதிரி போண்டா மாதிரி பண்ணுவாங்களான்னு தெரியல. மாமியார் சொல்லியிருந்தாங்க. சரி, அதுக்காண்டி வேலைலாம் இப்போ நம்ம பார்க்கலாம். மாமியார் வந்து மழை காலனால அடுப்பு பற்ற வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அந்த சின்ன சின்ன இலையுமே எடுத்துகிட்டு வர்றது இல்லையா, மழை பெய்யறதுனால விறகுமே இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு மட்டும் மாமியார் அடுப்பு பற்ற வச்சு கொடுத்துடுவாங்க. எனக்கு எதுவும் சாக்கு வச்சு பற்றிக்கிட்டா சீக்கிரம் பற்றிக்குமே. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் வேலை பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பனம்பழம் மாவு வந்து நாங்கள் நேற்றே கரைச்சி புளிக்க வச்சுட்டோம் பாருங்கள், இந்த அளவுக்கு உப்பி வச்சுருக்குன்னு. கொஞ்சமாக மாமியார் சர்க்கரை போட்டுக்கிட்டாங்க. கொஞ்சம் சர்க்கரை கொஞ்சம் இனிப்பாக தானே சாப்பிட போகிறோம், அதுக்காண்டின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கிட்டாங்க. அது கூடவே நான் தேங்காய் கொஞ்சம் துருவி வச்சுக்கிறேன் பாருங்கள். இது வந்து இன்றைக்கி வந்து திங்கக்கிழமைல சிவன் கோவிலுக்கு இன்றைக்கி படைப்பாங்க, நம்ம வீட்டில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு. மாமனார் போய் நேற்று வாங்கிட்டு வந்தார் வாழைப்பழம் தேங்காய் எல்லாமே. நான் தேங்காய் கொஞ்சமாக துருவி வச்சுக்கிட்டேன், இதில் மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மாமியார் கலந்துட்டு இருக்காங்க. இட்லி பாத்திரம் எல்லாமே நான் கழுவி வச்சுட்டேன். மாமியார் அங்கே டீ வச்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம ஏலக்காய் கொஞ்சமாக தட்டி எடுத்துக்கலாம், அது கூட சேர்க்குறதுக்கு. மாமியார் தேங்காய் மிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. மாமியார் வந்து தேங்காய் மிக்ஸ் பண்ணிட்டாங்க பாருங்கள், எல்லா தேங்காயும் மிக்ஸ் பண்ணிட்டாங்க. நான் வந்து ஏலக்காய் கொஞ்சமாக தட்டி எடுத்து வந்தேன் பாருங்கள். ஏலக்காவும் மிக்ஸ் பண்ணிக்கலாம், வாசனைக்காண்டி ஏலக்காய் நல்லாயிருக்கும் தெரியுமா, டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நான் வந்த ஒடிசாக்கு நான் வந்த புதுசுல என் மாமியார் எனக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருந்தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா, உண்மையாலுமே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சரி, நம்ம இட்லி துணி கொஞ்சம் தண்ணி நனைச்சி இட்லி ஊற்றி வச்சிடலாம். ஆனால் டீ போட்டு முடியல, அடுப்பு பற்ற வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க உண்மையாலுமே. மழை டைமில் கேஸுமே முடிஞ்சிருச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கேஸ் கொஞ்சம் வாங்கணும், அடுத்த மாதம் தான் வாங்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இட்லி நான் ஊற்றி வச்சுட்டேன். இட்லியில் வந்து 3 அடுக்கு இருக்குல்ல, அந்த 3 அடுக்குலையுமே நான் துணியை வச்சு துணி நல்லா கழுவிட்டு நல்லா ஈரம் நனைச்சிட்டு நல்லா ஒரு 2 புளி புழிஞ்சிட்டு அலசிட்டு அதுக்கப்புறம் இட்லி ஊற்றி வச்சுட்டேன் பாருங்கள். இது கொஞ்சம் குழி சின்னதாக இருக்கிறதுனால இந்த மாதிரி இதாகிடுச்சு. பரவாயில்ல, வெந்துட்டா தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இன்னும் மாவு வந்து இவ்வளோ தூரம் இருக்குது, இவ்வளோ மாவு இருக்குது. நம்ம இது மூடி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். காலையில் நம்மளுக்கு டிஃபன் வந்து இட்லி தான், மதியம் தான் நான் சமைக்கணும். பாப்பா அவங்ககிட்ட என்ன பண்ணுறான்னு சொல்லி காமிக்கிறேன் வாங்க. பாப்பா தூங்கி எந்திரிச்சிட்டா. மாமனார் பாட்டு போட்டு வரும்னு சொன்னால, இங்கே பாருங்க அவளை.
ଆନନ୍ଦ କେ କହୁ ତାଙ୍କର ହେ ଯେତେ ଭକତ।
இந்த மேடம் பாட்டு பாடுறாங்க.
ବଣିଲେ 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 ଜୟ ଦେଓ ବୋକାଶ ପ୍ରସ୍ତାବ ବୋକାଶ ପ୍ରସ୍ତାବ ଦୁନ୍ଦୁଭି ବାଜେ ଆକାଶର ହେ ମଲ୍ଲିକ।
டீ போட்டு குடிச்சு முடிச்சாச்சு. இட்லி வந்து நான் பாத்திரத்தில் வேக வச்சுக்கிறேன். பார்க்கும் அடுப்பு வரை எரியவே மாட்டேது கொஞ்சம் கூட.
வெயிட் பண்ணி பார்க்கலாம். கூட்டி முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் வந்து வீட்டை சாணி போட்டு மொழுகணும். இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை இல்லை. இது வந்து வீட்டுக்குள்ளே அடுப்பு இருந்துச்சுல்ல, ஒன் டைம் பாப்பா நைட்டில் போயிட்டு இந்த அடுப்புக்குள்ளே போய் பூந்துட்டாலே ஒரு மாதிரி பூந்து ரொம்ப இதாக, ஆனால் அழுகலாம் இல்லை, விளாண்டுட்டு இருந்த அந்த அடுப்புக்குள்ளே ஃபுல்லாக அடிக்கடிக்கு நவுறா நவுந்து வந்து அடுப்புக்குள்ளே போயிடறா அப்படின்னு சொல்லலாம். அதனால மாமியார் சொன்னாங்க, இந்த அடுப்பு உடச்சி போட்டு வேணா மண் போட்டு இந்த மாதிரி ஸ்லாப் மாதிரி பண்ணிடு, கரெக்டாக இருக்கும், பொருள்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அடுப்பு வந்து நான் நேற்றே உடச்சி போட்டுட்டேன். மழை வரப்போ தான் மண் எடுக்க முடியல என்னால் போயிட்டு, அதனால் உடச்சி போட்டு அப்படியே வச்சுருக்கேன். மண் எடுத்து வந்து போட்டு நல்லா இந்த மாதிரி எப்படி ஷேப் வச்சுருக்கணும் அந்த மாதிரி சமமாக பண்ணிட்டா ஏதோ பொருளோ பாத்திரம் எல்லாம் அங்கே வச்சுக்கலாம். நீங்கள் நினைப்பீங்க இது என்ன ஒயிட் கலரில் எல்லாத்தையும் கோடு போட்டு வச்சுருக்குன்னு. இது வந்து எறும்பு ஜாப்பீஸ் இருக்கும்ல, அது எறும்பு நிறையா கடிக்குதா இங்கே பாருங்கள். இந்த நான் எவ்வளோ தூரம் இதுக்குள்ளே மண் போட்டு இதாக இது பண்ணாலுமே திரும்பி எறும்பு உள்ளேருந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இது மாமனார் வந்து சாப்பீஸ் வாங்கிட்டு வந்தார். நைட்டு தூங்கக்குள்ளே நாங்கள் எங்கே தூங்குறோம்னு சைடில் தூங்குறோமா ஃபுல்லாக ரவுண்டிங் போட்டு இது பண்ணி வச்சுருந்தோம். பெட்ஷீட் எல்லாம் மடித்து நான் இங்கே வச்சுருக்கிறேன். இதுக்கப்புறம் சாணி போட்டு மொழுகிட்டு திரும்பி சாக் பீஸ் போட்டு விட வேண்டியதான். சாணி போட்டு மொழுகிடலாம் வீட்டை. சாணி போட்டு வீட்டை மொழுகிட்டு அதுக்கப்புறம் திண்ணையுமே கொஞ்சம் மொழுகிற வேலை இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம வீட்டை மொழுகிட்டு அப்புறம் திண்ணை மொழுகலாம். இட்லி வந்து ஒரு ஈடு ஊற்றி முடிச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கல, எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஊற்றி வச்சுருக்கேன். 2 ஈடு தான் வந்துச்சு, ஒரு ஈடு தனியாக எடுத்து வச்சிட்டேன். மாவு கம்மியாக தான் இருக்குது. இதுவுமே நம்ம இது பண்ணி வச்சிடலாம். பாப்பாவுக்கு அந்த சைடில் வந்து ரவா கஞ்சி இருக்குல்ல, அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு லைட்டாக சர்க்கரை போட்டு கொஞ்சம் பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்க வச்சுக்கிறோம். இதை எடுத்து அடுப்பில் வச்சிடலாம். நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நான் சாணி போட்டு மொழுகிட்ட பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன் போட்டு வச்சுருக்கோம், கொஞ்சம் காயணும் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா இடமே சாணி போட்டு மொழுகியாச்சுங்க எல்லாமே. அந்த இடம் மட்டும் கேப் விட்டாச்சு. மாமியார் சொன்னாங்க திண்ணில போட வேண்டாம், மழை மர மாதிரி திரும்பி ஃபுல்லாக மழை இருட்டிக்கிட்டு வருது, காயாது, திண்ணில வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கே மட்டும் இது பண்ணிட்டோம். இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா காலைக்கு நைட்டுக்கு இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுண்டல் குழம்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது. அதுக்கப்புறம் இட்லி அவை பறக்க பறக்க இட்லி நான் இன்னும் சாப்பிடல, இதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடணும். கொஞ்சம் வேலைலாம் முடிச்சுட்டு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் எனக்கு. மூடி வச்சாச்சு. இப்போ தான் நான் குளிச்சுட்டு வந்தேன். குளிச்சுட்டு சாரி எல்லாமே கட்டி முடிச்சாச்சு. இந்த சாரி தான் இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா 2 ஈடுமே இட்லி வெந்துருச்சு. தனியாக எடுத்து வச்சுட்டேன். இதுக்கப்புறம் நான் சாப்பிட போகிறோம். சாப்பாடுக்கு ஒலை வச்சுக்கிறோம். ஃபஸ்ட் நம்ம சாப்பிடலாம், ரொம்ப பசி எடுக்கிறச்சு எனக்கு. நம்ம சாப்பிடலாம். பாப்பா வந்து மாமனார் எங்கேயோ வெளில கூப்பிட்டு போயிருக்காரு, மாமியார் வந்து வயலுக்கு போயிருக்காங்க. நம்ம சாப்பிட்றலாம் இதை. நான் வந்து ஒரு 4 இட்லி போல் எடுத்திருக்கேன். 4 இட்லி போதும் எனக்கு. இதே ஃபஸ்ட் நம்ம சாப்பிட்டு முடிச்சிடலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு சாப்பிட்லாம். சாப்பிட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் அப்படி சொல்கிறேன். ஒரு வழியாக எல்லா வேலையுமே முடிஞ்சிச்சு. ஆடு மாடு எல்லாம் கட்டி போட்டாங்களா, அந்த இடம் எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. குளிச்சுட்டு சாமியுமே கும்பிட்டு வந்துட்டேன். நீ தலை குளித்தேன், தலை இன்னும் காயில தான் கிளிப்பு போட்டிருக்கேன். தலை கொஞ்சம் நேரம் ஃபேனில் காய வச்சேன், காந்துருச்சு. இவளை மடியில் உட்கார்ந்து வச்சிருக்க பண்ணுற சேட்டையை மட்டும் பாருங்கள்.
எல்லாமே முடிச்சாச்சு. நானும் இட்லி சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. தேங்காய் ஏலக்காய்லாம் போட்டதுன்னா கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. டேஸ்ட்டும் கொஞ்சம் வேறு லெவலில் இருந்துச்சு. சாப்பிட்ற அளவுக்கு உண்மையுமே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. ஆனால் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். மதியத்துக்கு குழம்பு வந்து பட்டாணி இருக்குல்ல, அதை நான் ஊற வச்சிருக்கேன். இப்போ குழம்பு பண்ண மாட்டேன். காலைல இட்லி சாப்பிட்டுட்டோம்ல, அதனால் வந்து மதியத்துக்கு தான் அந்த பட்டாணி குழம்பு நான் பண்ணுவேன். ஒயிட் சாப்பாடு பண்ணி வச்சுட்டேன். நைட்டு கொஞ்சம் குழம்பு பண்ணியிருந்தோம். நேற்று நைட்டு மாமனார் வந்து மீன் வாங்கிட்டு வந்திருந்தார். மீன் நாங்கள் குழம்பு பண்ணோம். மீன் சாப்பிட்டு பாதி குழம்பு இருந்துச்சு. அதை நான் சூடு பண்ணி வச்சேன். காலைல மாமனார் வந்து அதை சூடு சாப்பாடு போட்டு சாப்பிட்டாரு. எனக்கு குழம்பு இன்னும் முடியல. அந்த குழம்பு முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறமா குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இவங்க இருக்கிற கல்லெல்லாம் பொறுக்கி பொறுக்கி சாப்பிட்றாங்க பாருங்களேன். இங்கே பாரும்மா, என்ன சாமி நீ பண்ணுறாங்க? ஆ ஆ அங்கே இருக்கிற இப்படி உட்கார வச்சுக்கணும், அந்த கல் எல்லாமே எடுத்து எடுத்து பொறுக்கி நினைக்கிறேன். நீங்கள் பாப்பாவுமே குளிக்க வச்சு ரெண்டு பேருமே சாமி கும்பிட்டு என்னோட கஷ்டத்தை எல்லாம் சாமிக்கிட்ட சொல்லி இது பண்ணியிருக்கோம். சீக்கிரமாக அந்த கடவுள் எனக்கு கண்ணை திறப்பாருன்னு ஒரு நம்பிக்கையில் இருக்குது. எனக்காண்டி நீங்களுமே ப்ரே பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோ பார்க்கலாம்.